உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பாக போயிட்டுருக்க நம்ம சிங்கப்பெண்ணை சீரியலில் ஒரு முக்கியமான ப்ரொமோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஆனந்தி வந்து உண்மையிலே ரொம்ப பாவங்க. ரொம்ப பெரிய கஷ்டம், வேதனை, துக்கம் எல்லாத்தையும் கடந்து எப்படியாவது அன்பு அம்மாட்ட சம்மதம் வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ அது வந்து நடந்துட்டு நம்ம அன்பு வந்து அம்மா வந்து சம்மதிச்சிட்டாங்க. அதாவது என்னைக்கா இருந்தாலும் நீ தான் என் வீட்டு மருமக, உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி சீக்கிரம் வர சொல்லுமா, பேசி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சந்தோஷமான விஷயத்தை அவங்க அப்பாட்ட சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம ஆனந்தி வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, என்னம்மா ஃபோன் போடுற, நானே உனக்கு ஃபோன் போட்டு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னோடனே, இல்லைப்பா இந்த மாதிரி நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பேசணும்பா. அதாவது நான் அன்புன்னு ஒருத்தரை விரும்புகிறேன்பா. அவங்க அம்மா எல்லாம் சம்மதம் சொல்லிட்டாங்க. நீங்களும் வந்தீங்கன்னா சம்மதம் சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஆனந்தி அப்பா வந்து என்னம்மா சொல்கிற, நான் இந்த மாதிரி வார்டன் மேடமும் மகேஷ் தம்பியும் இங்கே வந்திருந்தாங்க, உன்னைய பொண்ணு கேட்டாங்க, நான் வந்து சம்மதம் சொல்லிட்டேனம்மா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஆனந்தி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மகேஷும் வார்டனும் நம்மகிட்ட பொய் சொல்லிட்டு இப்படி போயிருக்காங்களே, இப்படி செஞ்சுருக்காங்களே அப்படின்னுக்கிட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வார்டன் மேலேயும் மகேஷ் மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க நம்ம ஆனந்தி வந்து. இல்லைப்பா அது முடியவே செய்யாது, நான் வந்து அன்பை தான்ப்பா நான் லவ் பண்ணுறேன், அன்பு இல்லைன்னா என்னால் வாழ்க்கையை கூட நினச்சி பார்க்க முடியாது அப்படின்னு நம்ம ஆனந்தி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இல்லைம்மா நான் வாக்கு கொடுத்துட்டேனம்மா, என்னம்மா செய்ய அப்படின்ட்டு அவர் அப்பா வந்து சொல்கிறாங்க. ஆனந்தி அப்பா. அதாவது பரபரப்பாக போயிட்டுருக்க நம்ம சிங்கப்பெண்ணை சீரியலை மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காமல் நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.